நம்ம எவ்வளவுதான் அன்பு காட்டினாலும் அவங்க புத்தியை தான் காட்டுறாங்க, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்க, ஏன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உதாரணத்துக்கு ஒரு பாம்பு புத்து இருக்கு. அந்த பாம்பு புத்துக்கு போய் டெய்லியும் பாலும் முட்டையும் வைக்கிறீங்க. நீங்க டெய்லியும் பாலும் முட்டையும் வைக்கிறதுனால அந்த பாம்பு உங்க மேல அன்பு காட்டி வந்து முத்தமா கொடுக்க போகுது, இல்ல உங்க பின்னாடி வீட்டுக்கு வந்துட போதா? வராதுல்ல. அந்த பாம்போட புத்தி என்ன? நீங்க என்னதான் பாலை ஊத்துனாலும் அந்த பாம்போட புத்தி கொத்துறது தான், விஷத்தை கேட்கறது தான். அதே மாதிரிதான் சில மனுஷங்களும் எவ்வளவுதான் நீங்க எல்லா உறவுகள்கிட்டையும் நீங்க அன்பு காட்டினாலும் அவங்க கடைசியா எதை தருவாங்க தெரியுமா? கஷ்டத்தையும் கண்ணீரையும் தான் கொடுப்பாங்க. நான் பட்டிருக்கேன், இன்னும் பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதனாலதான் எவனுமே வேணாம், நம்ம ஏன் அந்த அன்பை காட்டணும்? நம்ம உண்டு வேலை உண்டுன்னு இருப்போம். வந்தா பாத்துக்கலாம். தேடி போய் கொடுத்தோம்னா நமக்கு கஷ்டமும் கண்ணீரும் தான் மிஞ்சும். வேணாம், தேடி போய் யார்ட்டையும் கொடுக்காதீங்க. அள்ளி கொடுத்தீங்கன்னா அங்க ஒண்ணுமே இருக்காது, வேஸ்ட். உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும் அந்த அன்பு, அங்க இருக்காது. அதனால வேணாம், கொடுக்காதீங்க. அனுபவத்துல சொல்றேன்.
இந்த கஷ்டத்தை நானும் அனுபவிச்சிருக்கேன். எவ்வளோ பேருக்கு வந்து அவங்க வந்து நல்லா அழுது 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 நம்மகிட்ட வந்து கேட்பாங்க, கஷ்டப்படுதோம் தா ஏதாவது இது பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குவோம். இத்தனை வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு கொடுக்குவோம். அத்தனை வருஷம் கழிச்சு நம்ம போய் கேட்க போனோன்னா வெறும் செருப்படியும் இதுதான் பெருமை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்க வந்து நல்லா இருந்தாலும் நமக்கு வந்து அவங்க உதவ மாட்டாங்க. இந்த கஷ்டத்தை நானும் அனுபவிச்சிருக்கேன். குடும்பத்துலையா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இன்னா தரேன்னு சொல்லி வாங்குவாங்க. அதுக்கு பிறகு நமக்கு வந்து ஆப்பு வச்சுவாங்க. பைசாவை கேட்கும்போது தான் தே அவங்க வந்து இது பண்ணுவாங்க. இந்த கேட்கும்போது தான் நமக்கு சண்டை வச்சுண்டு போனாதானே இவ பணம் கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சண்டை வச்சுன்னு போவாங்க. அப்படிப்பட்ட உறவு இருக்கு. நான் எவ்வளோ வெற்றி காசு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு எல்லாம் நான் விட்டுட்டேன். இத்தனை முப்பதினாயிரம் எவ்வளோ எவ்வளோ காசு, லட்சக்கணக்கு காசவே உறவு விட்ட எல்லாட்டையும் விட்டுருக்கேன். இந்த இந்த வீடியோ வந்து எனக்கும் பொருந்தும். இந்த அண்ணன் அண்ணன் வந்து வீடியோ போட்டது எனக்கு நல்லாவே மூணு வீடியோ நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த மூணு வீடியோ போடுவேன். உங்களுக்கு நடந்தான்னு சொன்னான்னா சொல்லுங்கள். எந்த உறவு வந்து உங்களை வந்து இப்படி பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், வெளியில் உள்ளவங்க வெளியில் உள்ளவங்களும் அப்படி தான். வெளியில் உள்ளவங்க எல்லாரும் இப்படி பண்ணான்னு சொன்னா சொல்லுங்கள். நம்ம வந்து ஜாலியாக இருக்கணும். அதான் அவங்களுக்கு வந்து செருப்படி. ஜாலியாகிட்டு சந்தோஷம், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் காட்ட மாட்டோம், ஜாலியாக சந்தோஷம் இருக்கணும். அதான் அவங்களுக்கு கொடுக்குறது செருப்படி. அந்த உறவு கூட நம்ம வந்து நீ இதே பண்ணக்கூடாதுன்னு நினச்சோம், சரி சகோதரம் என்ன செய்ய உறவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ வேண்டியதாக இருக்குது. இது உங்கள் லைஃப்பில் நடந்தான்னு சொன்னால் சொல்லுங்கள்.